பேசலாம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ரொம்ப நிறைய விஷயங்கள் அள்ளி தெளிச்சிட்டீங்க தெய்வமே. உங்க பையனுக்கும் பொண்ணுக்கும் மேல மேல முன்னேறதை தாண்டி அவங்க யோசிக்கிற விஷயங்கள் இந்த சொசைட்டில நிறைய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சு, முதல்ல நான் தாமோதரன் சார் வந்து சௌரியமா குணமாகணும். டேக் கேர், நாங்கெல்லாம் இருக்கோம். அதாவது என்னன்னா எங்களுடைய தாட்டு எண்ணம் இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் வந்து நிறைய விஷயங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க ஒரு ஒரு விஷயமும் சொல்லும் போது நான் அப்படியே ரிலேட் பண்ணி பார்த்தேன். அகரம் ஃபவுண்டேஷன் சொன்னீங்க. அப்ப எங்க ரிலேட்டிவ் பையன் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ஃபாதர் கிடையாது, அவங்க அம்மா வந்து ஒரு சின்ன, அதாவது என்னன்னா ஒரு டை, அதாவது நம்ம டை பேண்டுன்னு சொல்லுவோம்ல, அத அதுல இருக்கக்கூடிய ஓரத்துல இருக்கக்கூடிய இதை மட்டும் அடிக்கணும். அதை அடிப்பாங்க உட்காந்து. ஆ பேப்பர் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்க, அந்த டை பேண்டோட இதுல ஓரத்துல இருக்கிற அந்த குட்டி தகரத்தை அடிக்கணும். அதை அடிச்சு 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 அதுக்கு சப்போர்ட் யாருன்னா, அந்த ஃபேமிலி எப்படி இருந்ததுன்னா, அந்த அவங்க அப்பாவோட தம்பி, அதாவது சித்தப்பா, சித்தப்பா சித்தி, எங்க அத்தை, என்ன அந்த அந்த அம்மா, அவங்க பையன், அவங்க பொண்ணு, இவ்வளவு பேர் அதுல ஒரே வீட்லயே இருந்தாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்படி வேலை பார்த்து அந்த குழந்தைய படிக்க வச்சு இன்ஜினியரிங் முடிச்சு ஆர்இஎஸ் எல்லாம் படிச்சான். படிச்சு முடிச்சுட்டு ஃபாரின்லாம் ஒர்க் பண்ணிட்டு அக்ஷரம் ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒன்று ஓப்பன் பண்ணி எல்லா இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸையும் வச்சு எல்லாருக்கும் ஃபீஸை கட்டணும், யாரெல்லாம் கஷ்டம்னு நம்மளை பத்தி சொல்லக்கூடாதா அப்படின்னு. அதாவது என்னன்னா, அந்த அடிக்கும் போது இவங்கெல்லாம் எப்படி ஜெயிக்க போறாங்க நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். இவ்வளவு பெயினோட வலி வலியோட அவங்க டிராவல் ஆகி தான் பிள்ளைங்க ஜெயிக்கணும்னு அந்த அம்மா போட்ட எஃபர்ட் வேற லெவல். அதை தாண்டி நான் அக்ஷரம் ஃபவுண்டேஷன்ல போய் பேசுனது மட்டும் இல்லாம, நான் கிளாஸ்ல காலேஜ்ல எழுதி போடுவேன் சாஸ்திரால, தம்பி நீ ஃபீஸ் கட்டுறதுக்கு எட்டாயிரம் ரூபாய் கட்டுறது அவன் அவ்வளவு கஷ்டப்படுவான். அந்த நேரத்துல ஏய் அட்சரம் ஃபவுண்டேஷன் ஒண்ணு இருக்கியா, நம்ம நம்ம சொந்தக்கார பையன் தான் வச்சிருக்கான், அழகா உனக்கு ரிக்வஸ்டா கொடு, என்ன படிப்பா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஃபீஸா இருந்தாலும் அவங்க கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் சொந்தக்காரர் ஒருத்தர் கேட்டார், யாராவது இருந்தா ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ஃபீஸை கட்டினா ரெண்டாவது செமஸ்டர் கட்ட முடியலன்னு இவர் நம்பரை மட்டும் கொடுத்து, நான் அதாவது என் சொந்தத்திலேயே இருக்கிற ஒருத்தர் என்கிட்ட கேட்கிறாரு. அப்ப என் சொந்தத்துல இருக்கிற ஒருத்தரை கையை மட்டும் காமிச்சேன், அவருக்கு போனை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு. அவரு என்னோட எல்லாத்தையும் தூள் தூளாக்கிட்டப்பா, என் கஷ்டமெல்லாம் போயிருச்சுப்பா. அவர்கிட்ட சொன்னேன், மொத மாசம் மொத செமஸ்டர் ஃபீஸையும் கட்டிடுறேன், நாலு வருஷம் ஃபீஸையும் நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பையன் படிச்சு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணி மேரேஜ் ஆயிடுச்சு. யாருக்கு? அச்சரம் ஃபவுண்டேஷனை பயன்படுத்தணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, இது மாதிரி ஒருத்தர் ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க அப்படின்னா அதோட சேர்ந்து இருந்தா போதும். அப்துல் கலாமுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து கலாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு ப்ராஜெக்ட்டுக்கு நான் போஸ்டரை போட்டு போட்டு ஸ்கூல் காலேஜ் எல்லாம் போய் ஸ்பீச் கொடுத்தேன். இது என்ன ஆகுதுன்னா, நம்ம வேலையை விட்டுட்டு வெளி வேலையெல்லாம் பாக்குற மாதிரி ஆக்கிருச்சு. அதை தாண்டி அவரை போய் பார்க்கணும்னு டெல்லி போனேன். அவர் போற இடத்துல போய் ஸ்பீச் கொடுத்து அங்க போய் பேசணும் அப்படின்னு சொல்லி அவரோட இதை பாக்குறது. அதாவது என்னன்னா, யாரோ ஒருத்தர் தாட்டுக்கு நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்ம வேல்யூ அடிஷன் பண்ணுவோம். இதுக்கு சின்ன ரூல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸிஸ்டிங் is எக்ஸலண்ட்னு உணர்ந்தா மட்டும்தான் மதிப்பே புரியும். இதுதான் என்னோட தாரக மந்திரம். எக்ஸிஸ்டிங் is எக்ஸலண்ட்னு நீங்க ஒரு விஷயத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா தெளிவா பிக்சரைஸ் ஆயிடும். கலாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு எப்படி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணுல எப்படி ஒரு போட்டு தாக்குறாரு அப்படின்னு அப்படி உள்ள நுழைஞ்சதுதான் எவ்வளோ ஸ்கூல் காலேஜ் எல்லாம் போய் ஸ்பீச் கொடுக்க முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷம். நிறைய ஏரியா டச் பண்ணீங்க. அதை தாண்டி பிஹெச்எல்ல நேத்திக்கு வந்து ஒரு ஸ்டால் போடுறாங்க. அதுல ஒவ்வொருத்தரும் அவ்வளவு பிசினஸ் கொண்டு வராங்க. நாங்க ஒரு மொபைல் அப்ளிகேஷன்ல ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா கொண்டு போய் விடுறோம். இதெல்லாம் டவுன்லோட் பண்ண நிறைய பேர்ட்ட சொல்லுவோம், இதெல்லாம் டவுன்லோட் பண்ணுமா பண்ணணுமா பண்ணணுமான்னு. ஆனா அங்க போய் பார்த்தா அவங்கெல்லாம் ஐநூறு ஐநூறு ஆயிரம் ரூபா போட்டு ஸ்டாலுக்கு போடுறாங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட இது சொன்ன உடனே டக்கு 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 டக்குன்னு டவுன்லோடு. நேத்திக்கு ஒருத்தர் வந்து திருநெல்வேலியில இருந்து போட்டிருக்காரு, அது பர்பி கொடுக்குறாரு பாருங்க, அவ்வளவு டேஸ்ட். Product is available. அவங்க வேகமா ரீச் பண்றதுக்கு உண்டான கான்செப்ட் நம்ம கிட்ட இருக்கு. ரெண்டையும் கனெக்ட் பண்ணும்போது நமக்கு ஃப்ரீயா கிடைக்குது. அதுதான் இப்ப ஸ்பெஷாலிட்டி. அவர் வந்து க கருவேப்பிலை பொடி இருக்கு சார், இந்தாங்க சார், இதை நீங்க ஃப்ரீயா வச்சுக்கோங்க சார், உங்களுக்கு நான் கிஃப்டா கொடுக்குறேன் சார் அப்படிங்கிறார். அதனால இந்த மனதில் ஒவ்வொருத்தர் மனதிலையும் இடம்பெற்றோம் அப்படின்னா that is called value addition. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். மீசக்கார நண்பா அப்படின்னு பாடணும்னு தோணுது. பிஹெச்எல் போயிட்டு பேசுறாரு வீ- வீ- வீரசேகரன் சார் வந்து, நம்ம பாத்துருவோம் சார் அப்படின்னு. அஹ் ஒரு நாள் நம்ம இதுக்குன்னே டைம் ஒதுக்கி அப்படிதான் பார்க்கணும்னு நினைச்சேன். அந்த பெரியவரை நம்ம தான் போய் பார்க்கணும், அவர் வரலாம் வர வைக்கக்கூடாது. முயற்சி எடுப்போம். Thank you Veerasekaran sir. அது மட்டும் இல்லாம இங்க நட்பு சா ஜெயிச்சிட்டோங்கிறது தான். உடம்பு முடியல, அடிபட்டு இருக்கு, ஆனாலும் வந்து பார்க்கணும்னு நினைச்சதுக்கு பாருங்க. சிறப்பு சிறப்பு. ஒவ்வொரு இடத்துலையும் வாழ்வாங்கு வாழணும். அதே மாதிரி சின்ன ரிக்வஸ்ட், என் பிரதர் லட்சுமி நாராயணனோட நம்பரையும் போட சொல்றேன், அவரையும் பேச சொல்லியிருக்கேன். குரூப்ல ஆட் பண்ணிடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்பர் வச்சிருக்கீங்க, குரூப் சில சில லிங்க் மாறுதுங்கிறதுனால சில பேர் கிடைக்கலன்னு சொல்றீங்க. அதனால ஒவ்வொருத்தரும் தெய்வமே இன்னைக்கே நம்பரை போட்டு குரூப்ல சேர்ந்துருங்க. அப்பத்தான் எல்லா பலனும் கிடைக்கும். வாழ்த்துக்கள். Every day we have to grow. மரம் வளர்வது போல் மனிதன் வளர வேண்டும். Every day we have to grow. Growth has to be happen daily basis. All the best. Healer T R V திருச்சியிலிருந்து நன்றி நண்பர்களே. வாழ்க பல்லாண்டு.